ஒன்பதாம் நாள் இருபத்தி மூன்று ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. திலீபனை உற்று பார்க்கின்றோம். அவரின் உடலில் உள்ள சகல உறுப்புகளும் செயலற்று கொண்டிருந்தன. உதடுகள் அசைகின்றன, ஆனால் சத்தம் வெளிவரவில்லை. உதடுகள் பாளம் பாளமாக வெடித்து விட்டிருக்கிறது. காலை எட்டரை மணியளவில் இருந்து யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த பதினோரு பாடசாலைகளில் இருந்து சுமார் ஐயாயிரம் மாணவ மாணவிகள் அணிவகுத்து வந்து திலீபனை பார்த்து கண்கள் கலங்கியவாறு மைதானத்தை நிறைத்து கொண்டிருக்கின்றனர். யாழ் பல்கலைக்கழக மாணவர்களும் ஊழியர்களும் ஏராளமாக வந்து திலீபனை பார்க்கின்றனர். காலை ஒன்பது மணியளவில் யாழ் கோட்டை இந்திய இராணுவ முகாம் முன்பாக ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் பிரதான வாசலில் அமர்ந்து இந்திய படையினர் வெளியே வராதவாறு மறியல் செய்ய தொடங்கினர். திலீபனின் உண்ணா நோன்பு பற்றி மக்கள் மத்தியில் ஏற்பட்டுள்ள எழுச்சியை நேரில் காணவும் அவற்றை வெளியுலகிற்கு தெரியப்படுத்தவும் இந்திய அமைதிப்படை உண்மையில் என்ன செய்கிறது என்பதை அறிந்து கொள்வதற்காகவும் ஐயா பழ நெடுமாறன் அவர்களை ஈழத்துக்கு வருகை தருமாறு தலைவர் அழைப்பு விடுத்திருந்தார். செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் நாள் நேற்றைய தினம் விடுதலை புலிகளின் மீன்பிடி படகு ஒன்றில் ஐயா ஈழத்துக்கு அழைத்து வரப்பட்டிருந்தார். இன்று காலை யாழ்ப்பாணம் வந்து சேர்ந்த ஐயா நெடுமாறன் அவர்கள் தேசிய தலைவரை சந்தித்த பின் காலையிலேயே இங்கு வந்துவிட்டார். உண்ணாவிரத மேடையில் மயக்க நிலையில் இருந்த திலீபனை பார்த்தார். திலீபனின் கரங்களை பற்றி தனது விழிகளில் ஒற்றிக்கொண்ட ஐயா, திலீபன், உங்களுடைய தியாகம் உன்னதமானது, ஈடு இணையில்லாதது. ஐந்து கோடி தமிழர்களின் சார்பில் உங்கள் தியாகத்திற்கு தலைவணங்கவே நான் வந்திருக்கிறேன். உங்களுடைய ஒப்பற்ற தியாகம் வீண் போகாது என்று தழுதழுத்த குரலில் கூறினார் ஐயா பழ நெடுமாறன் அவர்கள். பொதுவாக திலீபனின் உடல்நிலை மோசமடைந்து வரும் அதே வேளை பொதுமக்களின் குமுறலும் அதிகரிப்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. திலீபன் தங்கள் குடும்பத்தில் ஒருவன் என்ற எண்ணமே ஒவ்வொருவர் மனதிலும் நிறைந்திருந்ததை காணக்கூடியதாக இருக்கிறது. காலையில் இந்திய படையின் தென்பிராந்திய தளபதி lieutenant general Dipender Singh helicopter மூலம் யாழ் பல்கலைக்கழக விளையாட்டு மைதானத்தில் தமிழீழ விடுதலை புலிகள் தலைவர் பிரபாகரனை சந்தித்தார். பின்னர் இருவரும் தனித்தனியான வாகனங்களில் புறப்பட்டு யாழ் கோட்டை இராணுவ முகாமுக்குள் சென்றனர். ஒரு மணி நேரத்துக்கும் மேலாக இருவரும் பேச்சுவார்த்தைகள் ஈடுபட்டனர். ஆனால் கிடைத்தது என்னவோ ஏமாற்றம்தான். காலை பத்து மணியளவில் திலீபனின் மேடைக்கு அருகே உள்ள நிகழ்ச்சிகள் ஆரம்பமாகின.
இந்திய வம்சாவளியின் சார்பில் பேசிய திரு கணேசராசா என்பவர், பாரத அரசு விடுதலை புலிகளின் ஐந்து அம்ச கோரிக்கையை ஏற்று திலீபனின் உண்ணாவிரதத்தை முடித்து வைக்க வேண்டும் என்றும், இல்லையேல் இதனால் ஏற்பட போகும் விளைவுகளுக்கு இந்திய அரசே பொறுப்பேற்க வேண்டும் என்றும் பேசினார். யாழ் மாவட்டத்தைச் சேர்ந்த சகல அரசாங்க அலுவலகங்களிலும் வேலைகள் நடைபெறாத வண்ணம் பொதுமக்கள் மறியல் செய்து வருகின்றனர். எங்கும் எதிலும் திலீபன் என்ற கோபுரம் மக்கள் சக்தியினால் உயர்ந்து விட்டதை காண முடிகிறது. ஆம், மக்கள் புரட்சி வெடிக்க தொடங்கிவிட்டது. திலீபனின் ஐந்து கோரிக்கைகளை நிறைவேற்றுமாறு பல தொண்டு நிறுவனங்கள் இந்திய பிரதமர் திரு ராஜீவ் காந்திக்கு மனுக்களை இன்று அனுப்பி வைத்திருப்பதாக சில தமிழ் பத்திரிகைகளில் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. யாழ் பிரஜைகள் குழுவின் இணைப்பு குழு இந்திய தூதர் ஊடாக அனுப்பப்பட்டது. இரண்டு, வடபிராந்திய மினிபஸ் சேவை சங்கம் பிரதி தமிழக முதல்வருக்கும் அனுப்பப்பட்டது. மூன்று, வடமாகாணம் பணம் பொருள் கூட்டுறவு சங்கங்களின் சமாசம். நாலு, தொண்டைமானாறு கிராம மட்ட கடல் தொழில் சமூக அபிவிருத்தி சங்கம். ஐந்து, வடபிராந்திய போக்குவரத்து ஊழியர் சங்கம் என்பன அவற்றுள் சிலவாகும். இந்திய தூதுவர் டிக்சிட் தலைவர் பிரபாகரனை சந்திப்பதற்கு வந்துள்ளார் என்ற செய்தி மேடையை சுற்றி நின்ற எமக்கு கிடைத்தது. பிற்பகல் ஒன்று முப்பது மணியளவில் இருந்து பிற்பகல் ஆறு மணி வரை இரு குழுக்களுக்கும் இடையிலே அமைதியாக பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்றுள்ளன. இந்திய தரப்பில் பேச்சுவார்த்தைகளில் கலந்து கொண்டவர்கள்: ஒன்று, தூதுவர் ஜே என் தீக்ஷித், ரெண்டு, இந்திய படையின் தென்பிராந்திய தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் திபேந்தர் சிங், மூன்று, அமைதி காக்கும் படை தளபதி மேஜர் ஜெனரல் ஹர்கிரத் சிங், நாலு, பிரிகேடியர் பெர்னாண்டஸ், ஐந்து, இந்திய தூதரக பொறுப்பதிகாரி கேப்டன் குப்தா. விடுதலை புலிகளின் தரப்பில் தலைவர் பிரபாகரன் அவர்கள், ரெண்டு, திரு கோ மகேந்திரராசா மாத்தே அவர்கள், மூன்று, திரு அண்டன் பாலசிங்கம் அரசியல் ஆலோசகர் அவர்கள், நான்கு, திரு கோடீஸ்வரன் வழக்கறிஞர், ஐந்து, திரு சிவானந்த சுந்தரம் ஆகியோர் கலந்து கொண்டனர். பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருப்பதாக செய்தி வந்ததும் ஒன்பதாம் நாளான இன்று ஒரு நல்ல முடிவு எப்படியும் ஏற்படும். அந்த நல்ல முடிவு ஏற்பட்டதும் உடனடி உடனடியாக திலீபனை யாழ் மருத்துவமனையில் அனுமதித்து அவசர சிகிச்சை பிரிவில் விசேட சிகிச்சைகள் அளித்தால் இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் திலீபன் ஓரளவு பழைய நிலைக்கு திரும்புவார் என நாங்கள் நினைத்தோம். எமக்காக இத்தனை நாட்களாக துன்பப்பட்டு அணு அணுவாக தன்னை வருத்தி கொண்டிருக்கும் அந்த நல்ல இதயம் நிச்சயம் பூத்து குலுங்கத்தான் போகிறது என்று கற்பனை கடலில் நாங்கள் மிதந்து கொண்டிருந்தோம். இரவு ஏழு முப்பது மணிக்கு எங்களுக்கு அந்த கற்பனை கோட்டை இடிந்துவிட்ட செய்தி வந்து சேர்ந்தது.
வாழ்வின் தனியிலிருந்து வெகு தூரம் விலகிச் செல்வதைக் கண்ட மக்கள் கண்ணீரை தவிர எதையுமே திலீபனுக்காக வழங்க முடியாது தவித்தார்கள்.
ஆம், பேச்சுவார்த்தையின் போது இந்திய தூதுவரால் வெறும் வாய்மொழி உறுதிமொழிகளைத்தான் தர முடிந்திருக்கிறது.
தமிழீழத் தலைவர்கள் தமது கண்ணீர் முத்துக்களை கவிதைகளாக்கி மக்கள் முன் சொரிந்தார்கள்.
திலீபனின் உண்ணாவிரத போராட்டம் ஒரு தொடர்கதையாகவே ஆகிவிட்டது. எழுத்தில் எந்தவித உறுதிமொழிகளையும் தர இந்திய தரப்பு விரும்பவில்லை என்பதை அவர்களின் நடத்தை உறுதி செய்தது.
அவர்களின் கவிதை வரிகள் மக்களுக்கு மேலும் சோகத்தை ஏற்படுத்தின. கண்ணீரால் அவரை நீராட்டினர்.
திலீபனின் மரண பயணம் இறுதியானது என்பதையும் அது உணர்த்தியது.
ஆனால்